ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வெலவன் ஸ்டோர்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிவிட்டேன் பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா உஸ்மான் ரோட்ல இருக்க வேலுவன் தருமபுரி பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் விவசாயிக்கு இலவச டிராக்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடிகர் லாகவா லாரன்ஸின் மாற்றம் அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் நடிகர் ராகவா லாரன்ஸ் கலந்து கொண்டு மூங்கப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பிரபாகரனுக்கு டிராக்டர் சாவியை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் அவர் பேசும் போது இந்த டிராக்டரை வைத்துக் கொண்டு அவரும் சம்பாதிக்கலாம் அவர் ஊர் பொதுமக்களுக்கும் உதவ முடியும் மாற்றம் என்பது சொல் இல்லை செயல் இந்த ஊரை சேர்ந்த பிரபாகரன் கையில் இந்த டிராக்டர் சாவியை ஒப்படைக்கிறேன் எத்தனை விவசாயிக்கு அவர் இலவசமாக சேவை செய்கிறாரோ அந்த அளவு நான் உங்களை

என்ற சேவை அமைப்ப ஆரம்பிச்சு அது மூலயமா வந்து கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு டிராக்டர் கொடுத்துட்டு வர அதே போல இந்த ஊரை சேர்ந்தோம் இது ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்குறது இல்லை ஒரு கஷ்டப்படுற விவசாயியை தேர்ந்தெடுத்து அவர் மூலயமா இங்க இருக்கு அவருக்கு மட்டும் இல்ல அவரும் சம்பாதிக்கலாம் இங்க இருக்கிற ஊர் மக்களுக்காக பொதுவாக வேண்டிய போறேன் ஒண்ணு இல்ல வந்திருக்கேன் உங்களுடைய மட்டும் போதும் மாற்றம் ஊரை சேர்ந்த பிரபாகரன் கையில இந்த டிராக்டருக்கு இந்த டிராக்டரை கொடுக்குற நீங்களும் பயன்படுத்தீங்க நீங்களும் பயன்படுத்தீங்க நீங்களும் வாழ்க்கை அவங்களையும் வளரீங்க சரிங்களா நீங்கள் எத்தனை பேருக்கு எத்தனை விவசாயிக்கு ஃப்ரீயாக அந்த டிராக்டருக்கு ஓட்டுறீங்களோ கண்டிப்பாக உங்களை நான் தண்ணி கூப்பிட்டு ஒரு பாராட்டு பண்ணி ஒரு நல்ல பயிற்சி போனாங்க சரிங்களா அப்புறோ என்னுடைய ரசிகர்கள் வந்து என் தாய்க்கு என்ன நான் எப்ப பாத்துப்பேன் ரசிகர்கள் தம்பிக்கு ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா வரையாடத்தான் வந்து ரொம்ப மக்கள்லாம் சந்தோஷமா என்ன வரையறுத்தாங்க உங்க அன்பு அவங்க மூலியமா பாக்குறது சாப்ப <laughs> <laughs> তি <coughs> নিল ஆஹ் வரானா இங்க ஏத்தா வர Obrigado. obrigado.